இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு 6வது அதிகாரம் 26வது வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லியிருப்பதை பார்க்கலாம். அவர் ஏன் சொல்லுகிறார் என்றால், கவலைப்படுகிற மனிதர்களுக்காக இதை சொல்லுகிறார். என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று சரீரத்திற்காகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிற மனிதர்களுக்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அப்படி கவலைப்படுகிற மனிதர்கள் ஒன்றே ஒன்று நினைத்து பார்க்க வேண்டும். ஜீவனை கொடுத்த என் ஆண்டவருக்கு இந்த ஜீவனுக்கு உரிய ஆகாரத்தை கொடுக்க முடியாதா? இந்த சரீரத்தை படைத்த என் ஏசப்பாவிற்கு இந்த சரீரத்திற்கு வேண்டிய ஆடையை கொடுக்க முடியாதா? அவரால் கொடுக்க முடியும் என்கின்ற அந்த விசுவாசம் அநேகருக்கு இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் ஏசப்பா இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆகாயத்து பட்சிகளை கவனிச்சு பாருங்கப்பா, அவை விதைக்குதா, அறுக்குதா, களஞ்சியத்தில் சேர்க்குதா, அவைகளை நான் பிழைப்பூட்டவில்லையா? அப்படி அவைகளை பிழைப்பூட்டுகிறேன்னா என் பிள்ளைகளை, நான் நேசிக்கிற பிள்ளைகளை, என் பிள்ளைகளுக்காக நான் ஜீவனையே கொடுத்தேனே, அவர்களுக்கு நான் இதை செய்ய மாட்டேனா? இப்படித்தான் ஆண்டவராகிய இயேசப்பா நினைக்கிறார். எவ்வளவோ நான் செஞ்சுட்டேன், ஜீவனையே கொடுத்துட்டேனப்பா, உனக்கு இதை நான் செய்ய மாட்டேனா? சின்ன சின்ன பறவைகளெல்லாம் நான் போஷிக்கிறேன், உன்னை நான் போஷிக்க மாட்டேனா? இப்படித்தான் இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின் மூலமாக நம்மிடத்தில் பேசி கொண்டிருக்கிறார். ஏன் நமக்கு அந்த கவலைகள் வருகிறது? ஏன் நமக்கு அந்த அந்த பிரச்சனைகளை குறித்ததான ஒரு பயம் வருகிறது? ஏன் தெரியுங்களா? ஆண்டவரை நம்ம சந்தேகிக்கிறோம், அவருடைய வல்லமையை நாம சந்தேகிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஏசப்பா அழைத்து கொண்டு வந்தார். அவர்களுக்கு என்ன மாற்று துணிகளை நீங்க கொண்டு வாங்க என்று சொன்னாரா? அவர்களுக்கு நீங்க உங்களுடைய உணவை ஆயத்தப்படுத்தி கொண்டு வாங்க, எகிப்திலிருந்து ஆயத்தப்படுத்தி கொண்டு வாங்க என்று சொன்னாரா? ஒண்ணுமே சொல்லல. பாருங்க, அவர்களை எப்படி அழகாக அவர் வழி நடத்துகிறார். ஒண்ணுமே கொண்டு வரல. ஆனால் பாருங்க, 40 வருடங்களாக அவர்கள் வனாந்திரத்தில் சுற்றி திரிந்தார்கள். அவர்களுடைய உடுத்திருந்த அந்த ஆடை கூட பழையதாகவில்லை, அது அப்படியே இருக்குது. எப்படி அவங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தாங்களோ அதே போல இருக்குது. அவர்களுடைய செருப்பு கூட தேயலையாம், அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. இதுதான் கர்த்தருடைய வல்லமை. அல்லேலூயா. அவரால் எல்லாம் முடியும். இதை நம்ம விசுவாசிக்கணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு கூட உங்க மனசுல நிறைய கவலைகள் இருக்கலாம்.
நான் நாளைய தினத்தை குறித்து என்ன செய்ய போறேன்? எனக்கு வேலை எப்படி அமைய போகிறது? என் வியாபாரம் எப்படி ஆக போகிறது? என் குடும்பத்தில் இவ்வளவு காரியங்களை நான் செய்யணுமே, நான் எப்படி செய்ய போறேன்? இப்படியாக இன்றைக்கு நீங்க நினைத்து கொண்டிருக்கீங்களா? இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நீ என்னுடைய மகனப்பா, நீ என்னுடைய மகளப்பா. நான் சின்ன சின்ன பறவைகளை எவ்வளவு அழகாக போஷிக்கிறேன், உன்னை போஷிக்க மாட்டேனா? உன் தேவைகளை சந்திக்க மாட்டேனா? இந்த வார்த்தையின் மூலமாக இன்றைக்கு நம்ம கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில நம்ம ஏசப்பாவிடத்துல நம்முடைய வாழ்க்கையை ஒப்புவிப்போமா? ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன் சுவாமி, நீங்க என்னுடைய தேவையை அறிஞ்சிருக்கீங்க. Praise the Lord. என்னுடைய பலத்தினால, என்னுடைய ஞானத்தினால நான் ஒன்றும் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துட முடியாது, கொண்டு வரவும் முடியாது. ஆனா என்னுடைய வாழ்க்கையை உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, நீங்க எல்லாம் பார்த்துக்கிடுங்க, நான் கவலைப்பட போறதில்லை. நாளைய தினத்தை குறித்து நான் கவலைப்பட போவதில்லை. என் ஏசப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்துல உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்களை அழகாக போஷிப்பார், அழகாக நடத்துவார். உங்கள் தேவைகள் அத்தனையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். நீங்க பிறப்பதற்கு முன்பதாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் தேவை, என்னென்னலாம் நீங்க வேலை பார்க்கணும், எப்படிலாம் நீங்க ஊழியம் செய்யணும், அத்தனையும் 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 அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுங்க. ஒவ்வொன்றாக அழகாக ஏசப்பா உங்களை வழி நடத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உங்களை பயன்படுத்துவார். God bless.